அத்தத்தே எப்படி வந்த? நல்லா இருக்கியாடி?
அதே நல்லா இருக்கே.
நல்லா இருக்கேன்டி நானு.
இப்போதான் நல்லா இருக்கேன்.
ஆமாண்டி.
அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்கார்.
ஆமாடி.
நீங்க நானும் வந்துட்டோம்.
ஆமாம்.
அம்மா வந்தா தான் இங்கே சிறப்பு உண்டாகும்.
ஆமாம்.
இப்படித்தான் நேற்று போன ஊரில் பின்னால் ஒன்றுக்கு போக போனேன்.
எங்கே?
நேற்று போன ஊரில்
ஆ சரி.
4 பேரும் என்னை கட்டி பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டாங்க.
எதுக்கு?
எது குடிப்பாங்க? காங்கிரீட் போட குடிப்பாங்க, போர் போட.
4 பேர் எது கூட்டு போவாங்க? ஊ, அதுக்கா
ஊன்னா
4 பேர் கூட்டு போவாங்களே.
அம்மா அம்மா அரைச்ச அம்மா வந்தா தான் சரியா வரும்.
ஆமாம்மா.
அம்மா வெளியே பெருத்து போடுவோம்.
அம்மா
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஏ ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஏ
ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, சின்ன கவிதை குயில்கள் பாட, சின்ன கிளிகள் பறந்து ஆட, சின்ன கவிதை குயில்கள் பாட, புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஏ
ஊரெங்கும் வீசும் பூவாசம். வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தான் எனக்கென கிராம தேவதை.
காட்டையோ
தெம்மாங்கையும் இப்படி தெருக்கூத்தையும் நினைத்தால் இனித்திடும் வாழும் நாள் வரை. மனதினில் கோடி நினைவுகள் ஆடி மன்னன் யாரென தேடுது, உன்னை பார்த்ததும் கூடுது. ஓ, நிலா அது வானத்து மேலே
பலானது ஓட்டத்து மேலே
வண்டாடுது தேடுது ஒண்ணு
ஒய்யா ஒய்யே
அது என்னாகும்? பொழுதானா போதும்
துணை ஒண்ணு தேடும்
இளங்கால ஆட்டம்.
நிலா அது வானத்து மேலே பலானது ஓட்டத்து மேலே வந்தாடுது தேடுது என்ன அது என்னவோ.
ஆ, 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 ஆ. நான் தூங்கி நாளானது, அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது? வாழ்வேனே.
நூலானது அது ஏன் எனக்கு ஒரு தாக வந்தது. குழந்தைகள் கூடு குமரியமாடு மங்க மாருதம் வீசுது.
மலைய மாருதம் பாடுது.
ஓ பூ பூக்கும் மாசம் தை மாசம்
ஏ
ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, சின்ன கவிதை குயில்கள் பாட, புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம்.
பூக்கும் மாசம் தை மாசம். ஏ
ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கலை பொங்கலை வைக்க மஞ்சள மஞ்சளை தங்கச்சி
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் மீறி நமக்கு
அம்மா வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டும். நல்லா இருமா,
அம்மா வணக்கங்கம்மா.
நல்லா இருமா, நல்லா இருமா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
சௌக்கியமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு எல்லாருமே நல்லா இருக்கணும்.
சரிங்கம்மா.
அப்பதான் நம்மளும் நல்லா இருக்க முடியும்.
ஆமாம்மா,
ஆமா, நீங்க சௌக்கியமா இருக்கீங்களா? ஏமா நீ நல்லா இருக்கியா? அந்த பிள்ளைய கூப்பிடு.
சௌக்கியமா இருக்கேன்.
இங்க வாப்ல. நீ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேங்கம்மா.
சந்தோஷமா இருக்கியா?
சந்தோஷமா இருக்கேங்கம்மா.
மகிழ்ச்சியா இருக்கியா?
மகிழ்ச்சியா இருக்கேங்கம்மா.
இப்ப நீ வா.
ஏண்டி உள்ள உள்ள இடிச்சுக்கிட்டே வர? ஏன் இங்கிட்டெல்லாம் இடம் இல்லையா?
இங்கிட்டு போடி.
இங்கிட்டு போ.
ஏமா நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கம்மா, சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கியா? ஆரோக்கியத்தோட இருக்கியா?
இல்லை ஆரோக்கியத்துக்கு முடியலை, இப்போ அந்தோனியோட இருக்கேன்.
ஏய், ஆரோக்கியம்னா உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், கை கால் ஆரோக்கியம், அந்த ஆரோக்கியத்தோட இருக்கியான்னு கேட்டேன்.
இந்த ஆரோக்கியமா நீங்க அப்படி கேட்க வேண்டியானே. நான் நீங்க ஆரோக்கியம் சொன்னா நம்ம லோகம் மருமையாவே அந்தோணி அவையாகவும் வந்துட்டு.
நீ ஆரோக்கியத்தோட இருந்தான்னா சோச போட இருந்தா எனக்கு என்ன? எங்கடா ஒரு பக்கம் இருந்தா சரிதான், நல்லா இருந்தா சரிதான்.
சரிங்கம்மா.
ஆமா, அப்பாவை நீங்க பாத்தீங்களா இல்லையான்றது.
ஆ அப்பா பார்த்தா அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்த்துட்டு எப்படியாவது வீடு வந்து சேர்ந்துருங்க.
அப்பா என்கிட்ட முன்னாடியே சொன்னாரு, அம்மா நீ காவலுக்கு போனா அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு பயம்.
சரி, என்ன பையன்?
இவ்வளவு பெரிய காட்டுக்குள்ள சிங்கம் இருக்குமா, புலி இருக்குமா, யானை இருக்குமா, கரடி இருக்குமா, சிறுத்தை இருக்குமா, இதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு பயமா இருக்குமா?
ஆமாம் ஆமாம், கரடி இருக்குமா, புளிச்சி இருக்குமா, சிங்கம் இருக்கு. ஆமாம்மா, சிங்கம் இருக்கு, புளிச்சி இருக்கு,
இந்த பொம்பளைய பார்த்தா பூரா மிருகமும் ஓடிரும் போலயே.
ம் எல்லாமே இருக்கும்ல.
எல்லாமே இருக்கும்ல.
இப்போ ஒரு சிங்கம் வருதுன்னு வச்சுக்குவோம்.
ஆமாம்
திடீர்னு நம்ம பொம்பளை பிள்ளைங்களா நிற்கிறோம், ஒரு சிங்கம் நம்மளை பார்த்து வருது, நம்ம அதை எப்படி விரட்டணும்?
ஆமாம். ஆ சிங்கத்தை அசிங்கம் பண்ணி விரட்டிட வேண்டிய.
சரி, திடீர்னு ஒரு கரடி வருது, அதை எப்படி நம்ம விரட்டணும்?
ஆ அது பொருளில் அடிச்சு உட்கார இங்கேயாண்டா வந்து அப்படின்னு அடிச்சு விரட்டு.
ஏ அதெல்லாம் அதுக்கு புரியாதுடி.
ஆ
சரி, ஒரு சிறுத்தை வருதுன்னு வச்சுக்க, அதை எப்படி விரட்டுறது?
ஆமாம், சிறுத்தை வந்துன்னா அது மாதிரி நம்ம உரிமை இருமி அவனை விரட்டி விட்டுறேன்னு.
உரிமை சரி, அது என்ன கிருமி?
கிருமினா யாதி.
சரி, இப்ப ஒரு புலி வருதுன்னு வச்சுக்கோ, எப்படி விரட்டுவேன்?
ஆமாம், புலி வரணும்னா ஒரு பெரிய கம்பை எடுத்துக்கிறேன்னு, கம்பை எடுத்து ஒரு துணியை நல்லா சுற்றி மண்ணை ஊற்றி நெருப்பு வச்சு புளுத்தி புளுத்தி ஓடி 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 புளுத்தி ஓடி ஓடி ஓடி.
ஏய் ஏய், என்னடி சொல்ற லூசு முண்டை?
அட புளிக்கிட்ட தீ ஓடி ஓடின்னு சொல்கிறேன்ல.
ஓ, தீய பார்த்தா ஓடிடுமோ?
உன்னைய பார்த்தாலே புலி ஓடிரும், பயப்படாத.
புளுத்தி ஓடிடு ஓடிடு ஓடிடு.
இனிமே புளியை எப்படி விரட்டுறதுன்னு இந்த மேடையை இதோட விட்டுருவேன். உங்ககிட்ட இனிமே எந்த மேடையிலையும் கேட்க மாட்டேன்.
என்னம்மா ஒரு விவரமா சொன்னா நீங்க என்ன விட்டுக்கிட்டு?
ஆமா, அதனால இந்த இடத்தை பார்க்கும் பொழுது சந்தோஷமா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சரிங்கம்மா.
எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா?
ஆமா
ஏ அப்பா வீடெல்லாம் கட்டி வச்சிருக்காரு.
ஆமா, இன்னைக்கு தான் அப்பா வந்து ஓட்டு வீடு இருக்கு.
பேசாம இந்த வீட்டை அப்பா என் பேர்ல எழுதி வைக்க சொல்ல போறேன்.
அப்புறம் எனக்கு வீடு நல்லா கலாச்சாரு.
உனக்கு என்னத்துக்கு வீடு?
ஐயா ஐயா.
திடீர்னு வெள்ளம் அதிகமா.
அதனால இந்த இடத்தை பார்க்கும் பொழுது, இந்த அற்புதமான அமைப்பை பார்க்கும் பொழுது, இந்த பூத்து குலுங்கு மலர்களை பார்க்கும் பொழுது, இந்த நீர் எப்படி இருக்குன்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ ம் சரி, எப்படி இருக்கு?
ஏண்டி
அட சத்த பூத்து குலுங்கும் நீர் வேணும்னா இப்படி எப்படி இருக்குன்னு கேட்க.
வெளுத்தே உருவம் பார்த்துக்க. ஆமா, அதனால இந்த இடத்த வர்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
என்னம்மா நீ என்ன பெரிய சண்டைக்காரனா?
என்ன சொல்லி வர்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் தெரியல.
ஆ எப்படி வர்ணிக்க போறிய போங்க.
அசைந்தாடும் நன்றலை தூது விடலாமா?
ஆ
துள்ளுவதோ இளமை என்று போகலாமா? இல்லை காண வந்த காட்சி என்ன வெண்ணிலவை என்று போகலாமா? இல்லை குறிஞ்சியிலே பூ மலர்ந்து என்று போகலாமா?
குறிஞ்சியில மூக்குறிஞ்சி.
துள்ளுவதோ இளமை என்று போகலாம்.
ஆ
துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அள்ளுவதே திறமை, அத்தனையும் புதுமை.
ஏ பப்பா, ஏ பப்பா, ஏ பப்பா,
காணாதே இன்பம் நீ காணும் போது, காணாதே இன்பம் நீ காணும் போது, வாய் பேச தோன்றுமோ, வாய் பேச தோன்றுமோ? ஆணோடு வேமை
ஆனாகும் போது,
ஆணோடு வேமை,
ஆனாகும் போது,
நாளெல்லாம் கூடவோ நாளெல்லாம் துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அள்ளுவதே திறமை, அத்தனையும் புதுமை.
ஏ பப்பா, ஏ பப்பா, ஏ பப்பா, ஏ பப்பா.
காணாது இன்பம் நீ காணும் போது, காணாது இன்பம் நீ காணும் போது வாய் பேச தோன்றுமா?
வாய் பேச தோன்றுமா?
ஆணோடு வேம்பை,
ஆனாகும் போது,
ஆணோடு வேம்பை,
ஆனாகும் போது
நாளெல்லாம் கூடுவோ, நாளெல்லாம் துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அள்ளவதே திறமை, அத்தனையும் புதுமை.
லா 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 லா.
நல்லா காத்தோட்டமா ஊதி தூக்கிக்கிட்டே திரியிறாமா.
நன்றி. ஏய் ஏடி அறிவு வெட்டவள எரும மாடு, அறிவு இருக்கா உனக்கு?
இங்க பாருங்கம்மா.
எவ்வளவு ஆம்பளைங்க பொம்பளைங்க எல்லாம் உட்காந்துருக்கா, நீ பாட்டுல எனக்கு என்னன்னு தெரியுற?
என்ன தெரியும் அப்படி?
என்ன தெரியுற அப்படியா? இதுக்கு மேல நீ எப்படி தெரியணும்?
என்னம்மா இப்போ உங்களுக்கு பிரச்சனைப்பா?
எனக்கு பிரச்சனையே இப்ப நீ தான்.
ஆ, நான் என்ன செஞ்சு விட்டேன்? பொல்லாத அதான் செஞ்சு விட்டேன்.
ஏப்பா ஒண்ணுமே செய்யலையாவா?
செஞ்சது பூரா செஞ்சுட்டான். காலையில நடந்து போயிடாத, பூரா காரி எடுத்து போறாங்க. உன்னை என்ன செஞ்சேங்கிற.
என்ன நான் பாட்டில் வந்து நிற்கிறேன்.
பக்கத்திலே கண்ணி பெண் இருக்கு, கண் பார்வை போடுது சுருக்கு.
போடு.
லா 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 லா.
பக்கத்திலே கண்ணி பெண் இருக்கு, கண் பார்வை போடுது.
கன்னி பெண் இருக்கு இருக்கு லல்லா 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 லல்லா.
லா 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 லா. ஓ பாதையிலே ஒரு வளைவு இருக்கு, உங்க பார்வையிலே ஒரு வழி இருக்கு.
போடு.
பாதையிலே ஒரு வளைவு இருக்கு, உங்க பார்வையிலே ஒரு வழி இருக்கு. நான் இருக்கும் போது பயம் எதற்கு, என் ஆட்டமெல்லாம் உன் மீது இருக்கு.
நான் இருக்கும் போது பயம் எதற்கு, இந்த நாட்டமெல்லாம் உன் மீது இருக்கு.
ஆணைக்கும் கூட அடிச்சிருக்கும், இதை அறிந்தும் ஏனோ வீங்கிருக்கு. பக்கத்திலே கண்ணு பெண் இருக்கு, கண் பார்வை போடுது சுருக்கு.
லா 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 லா.
நெஞ்சினிலே ஒரு நெஞ்சினிலே ஒரு நெஞ்சினிலே.
நெஞ்சிலே
ஏய் இங்க போமா, ஏய் இங்க இங்க தீ போடுமா.
இந்தாம்மா நெஞ்சில என்ன இருக்குன்னு கேட்டிய?
அண்ணா இங்க தீ போடுனே.
அம்மா உண்மையை நியாயமா நடந்துக்கிறேன். அப்பா அகரம் தம்பி வா.
நான் பாட்டு தானே பாடினேன், நீ என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏய் என்ன நீ இருக்கியா?
இதை வச்சுதான் ஏமாத்துறியா?
ஏய் அதை நீ வைக்க வேணாம், நல்லா தான் இருக்கு.
நீ சும்மாவே நல்லா தானே இருக்க.
அதை என்கிட்ட தீ போடு, நான் எடுத்துக்கிறேன்.
இப்பதான் ஆபரேஷன் பண்ண மாதிரி இருக்கு. நெஞ்சில உங்களுக்கு பால் இருக்கு. பாலுமா
இங்கே நீ ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க பார்.
என்னம்மா பண்ணிவிட்டேன் இப்படி?
நீ ஆடும்போது எனக்கு பயமா இருக்கு தெரியுமா?
ஏன்
நீ ஆடும்போது மூஞ்சியில மோதிக்கிருவியோன்னு பயம்.
மேடை உடஞ்சிரும்.
நீங்க முதல்ல முகத்தை பார்த்து பேசுங்க, இதே பார்த்து பேசாம.
எல்லாம் ஒன்னா தானே இருக்கு. நெஞ்சினிலே ஒரு நினைவிருக்கு, வரும் நேசத்தினால் மனம் நிறைஞ்சிருக்கு. நிம்மதியாய் நாம வாழ்வதற்கு நல்ல நேரமும் இடமும் கிடைச்சிருக்கு.
நிம்மதியாய் நாம் வாழ்வதற்கு நம்ம நேரமும் இதுவும் கிடைத்திருக்கு.
எங்கும் இன்பம் நிறைந்திருக்கு, அதில் இரு மனம் ஒன்றாய் கலந்திருக்கு. பக்கத்திலே கண்ணை பெண்
பெண் இருக்கு கண் பார்வை போதுமே துருக்கு.
லா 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 லா. ஓ ஆலோலம் சோ ஆடிப்பாடி விளையாடிக்கூடிய கபடி பக்கம் மறந்து விட்டோம்.
காவலை பார்க்க மறந்து விட்டோம்.
ஆரிய கூத்தானாலும் காரியத்திலே கண்ணாக இருக்க வேண்டும்.
ஆமாமா
அப்பா அப்படிதான் சொல்லியிருக்காரு. விளையாண்டுக்கிட்டே இருக்காம வரக்கூடிய பறவைகளை கவனமா விரட்டணும் அப்படின்னு இருக்காரு. அதனால ஒரே விரட்டு தான் விரட்டிடுவோமா? இந்த ஒரு விரட்டுல ஒண்ணு அது போகணும், அப்படி இல்லைன்னா நம்ம போயிடணும்.
பரட்டிடுவா, இல்லைன்னா நம்ம போயிடும்.
எப்படி தெரியுமா? ஆலோலம் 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 அழகான பச்சிகளே ஆலோலம் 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 அழகான பச்சிகளே ஆலோலம் காண கருங்குகிலே ஆலோலம்
கருதியே ஆனாலும்
காண கருங்குகிலே ஆலோலம் வெள்ளத்தாரா கூட்டங்களே ஆலோலம் வெள்ளத்தாரா கூட்டங்களே ஆலோலம் சோ ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
ஆனாலும் அழகான பத்திகளே ஆலோலும்.
பறவைகளும் சேரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்க பாருங்களே. சோ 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 ஏய், உன்னை பறவை விரட்ட சொன்னா அதை அப்புறம் கொல்ல போற நீ. இப்ப பறவை ஏதாவது ஒண்ணு செத்துச்சுன்னு வையி, உன்னை கொண்டே விடுவேன்.
வாடகையில ஓடிடும். எல்லாம் பறவை எல்லாம் பவரா இருப்பான்.
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா.
முருகா முருகா முருகா. இவ என்ன சொல்றான்னு கேக்குதா உங்களுக்கு? ஏண்டி அறிவு கட்ட எரும மாடு, எரும மாடு, பொம்பளையா நீ?
என்னம்மா என்னம்மா?
நான் என்ன பாடுறேன்? அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசை. நீ என்ன பாடுற?
அம்மா அப்படித்தான் படிக்க வந்தேன்.
அப்புறம் என்ன ஆச்சு?
இவ ஆடிக்கு இருந்தவ பழிச்சு இப்படி திரும்பிட்டா.
எப்படி?
இப்படி திரும்பினா அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா அப்படின்னு பாட்டு. இதுதான் நடந்தது. நான் வந்து சரியா சொல்கிறாள். இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை.
சரி, அப்ப அவ அந்த பக்கம் திரும்பினதுனால நீ அப்படி பாடுன.
ஆமா
முன்னாடி திரும்பி இருந்தா எப்படி பாடி இருப்ப?
அடுத்தவங்க பத்தி மேல இந்த ஆசையா.
ஏய்
ஏய், உன்கிட்ட நான் எதிர்பார்க்கல, எதிர்பார்க்கல. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா ஆரவாரம் செய்வது உங்க வாசை, எங்கள் ஆரவாரம் செய்வது. So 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 so. ஏண்டி இந்த பறவையெல்லாம் போகவே இல்லை, என்ன காரணம்?
அம்மா ஏதோ குறை இருக்கு.
பறவையெல்லாம் கூட்டம் கூட்டமா வரும்னு நினைச்சேன், ஆனா இவ்வளவு கூட்டம் வரும்னு நினைக்கல.
ஆமா உண்மையிலே ரொம்ப சிறப்பான ரசிகர்கள்.
ஆமா, அதனால உள்ள போய் சாமியை வணங்குவோம். அதற்கு முன்னாடி மரியாதைக்கு உரியவர்கள் யாராவது இந்த இடத்துக்கு வந்தால் உடனே அவங்க காலில் விழுந்து,
செருப்ப கலான்றான்
நீ முன்னுக்கு பின் முரணாவே பேசுற, உள்ள வா உன்னை கொன்றேன் பாரு.
இந்த பையன் நல்ல 550 ரூபாய்க்கு போடுவாப்புல.
அதனால நீ என்ன பண்ற, இப்ப ஆளுக்கு ஒரு பக்கமா போவான், நீ போய் நேரா இந்த மரத்துல ஏறிக்க.
போயிருமா போலாமா? சரிங்கம்மா.
நீ என்ன பண்றேன்னா நேரா போய் இந்த மரத்துல ஏறிக்க. நான் என்ன பண்ண போறேன்?
அந்த மயில ஏறீங்களா?
இல்லம்மா, நான் பரன் மேல ஏறி காவலை பாக்குறேன். யாராவது வந்தா உடனே எனக்கு சொல்லுங்க, சரியா?
ஆ சரிங்கம்மா.
ஆலோலம் சோ.
சோ.
இங்கே டான்ஸராக நடிக்கும் திலகாஸ்ரீ அவர்களுக்கு ஊரார்கள் சிறப்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது.
மிளகாஸ்.
நல்லா கை தட்டுங்கப்பா.
ஏய் இங்க தீ போடு மச்சான். ஏய் ஏய் இங்க தீ போடியா.
ஏன் எனக்கு போட மாட்டீங்களா? நன்றி நன்றி நன்றி. எனக்கு பொன்னாடி போட்டி அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. வருகிறேன். ஆளல சோ.
ஹலோ.